வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. கடந்த பிறவியில் உயிர்கொலை செய்தவன் குஷ்டரோகியாக பிறப்பான். உடல் முழுக்க கெட்ட நீர் ஏற்பட்டு நாற்றம் எடுக்கும். கை காலில் இருக்கிற விரல்கள் சுருங்கி கருத்து போகும். உயிர்கொலை செய்தவன் மட்டுமில்லாம வீட்டுக்கு தீ வச்சு மொத்த குடும்பத்தையும் அழிச்சவனும் இந்த பிறவியில பிறந்து குஷ்ட நோயால அவதிப்பட்டு கடைசியா மரணத்தை தழுவுவான். இப்படியா தன்னுடைய பேச்சை துவங்குறாரு vishnu பகவான். துவங்குறாரு சரி, யார்கிட்ட சொன்னாரு? பட்சிராஜனான கருடன் கிட்ட. கருடன் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? vishnu பகவானை சுமந்துகிட்டு இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் வலம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயம் கருடன் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலாதான் ஒரு மனிதனோட முற்பிறவியின் ரகசியங்களை vishnu பகவான் கருடனுக்கு சொல்ல துவங்கி இருந்தாரு. சரி, கருடன் கேட்ட கேள்விதான் என்ன? இதுக்கான விடைய நாம ஏற்கனவே பண்ண இந்த பதிவோட கடந்த 3 பாகத்தையும் பார்த்தா உங்களுக்கு புரியும். நீங்க பார்க்கலனா மேல இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி அந்த பாகங்களை பார்த்துட்டு வாங்க. நவ் இந்த பதிவுல vishnu பகவான் கூறிய மனிதனின் முன்ஜென்ம ரகசியங்களை தான் பார்க்க போறோம். இது கருட புராணத்தின் பாகம் 4. சோ தயாராகுங்கள், tamil factory ஊடாக மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். vishnu பகவான் பல நாட்களா கருடன் மேல பறந்தபடியே சொர்க்கம், naragam, பாவம், புண்ணியம், நரக தண்டனைகள் இப்படி பல விஷயங்களை, மனிதன் இறந்த பிறகு நடக்கக்கூடிய பல விஷயங்களை கருடனுக்கு சொல்லிக்கிட்டே வராரு. அந்த சமயத்துல கருடன் தொடுத்த ஒரு கேள்விதான், பாவம் செஞ்சவங்களுக்கு நரகத்துல தண்டனை கொடுக்கப்படுது, ஆனா பிறக்கும் போதே குறைகளோடையும் கஷ்டங்களோடையும் பிறக்கிறவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? இந்த கேள்வியை கேட்ட கருடனை தனக்கே உரிய ஒரு விவேகமான பார்வையில பார்த்த vishnu பகவான் பேச துவங்குறாரு. நல்லா கேட்டுக்கோ Garuda, இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்குமே ஒரு காரணம் இருக்கு. செய்த பாவங்களுக்கான நரக தண்டனை முடிஞ்ச பிறகு ஜீவன்களுக்கு இறுதியா ஒரு தீர்ப்பளிக்கப்படும். அந்த தீர்ப்பின்படியே அந்த ஜீவனுடைய இந்த ஜென்மம் அமையும். ஒருவனுடைய இந்த ஜென்ம பிறப்பை வச்சே அவனுடைய முன்ஜென்ம ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். தனக்கு எந்த கெடுதலையும் செய்யாத ஒருத்தனை உடலாலையும் மனதாலையும் தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே வர்றவனும், ஞானத்தை பாகியமா அளிக்கக்கூடிய புத்தகங்களை திருடியவனும் இந்த ஜென்மத்துல கண் தெரியாத குருடனா பிறப்பான். இந்த ஆயுசு முழுக்க இருளே அவன் உலகமாகும். கடவுளை தினந்தோறும் பூஜித்து வருபவனுடைய குடும்பத்தை அழிச்சவனுக்கு இந்த பிறவியில பிள்ளைகளே நிலைக்காது. அப்படி பிறந்தாலும் இறந்து போகும். அதே மாதிரி பசின்னு வந்தவனுக்கு உணவளிக்காம துரத்தி விட்டவனுக்கு இந்த பிறவியில புத்திர பாக்கியம் கிடைக்காது. அதீதி, அதாவது விருந்தாளியா வந்தவங்களுக்கு பழைய சோற்றை போட்டா இந்த பிறவியில கருங்குரங்கா பிறந்திருப்பான். அடுத்தவர் அம்மனத்தை மறைக்கும் ஆடைகளை திருடியவன் இந்த ஜென்மத்துல தரையில் ஊறும் உடும்பா பிறப்பெடுப்பான். பிறரை கொல்ல நஞ்சு கொடுத்தவன் அதே நஞ்ச உமிழும் பாம்பாக இந்த ஜென்மத்துல பிறந்திருப்பான். கடவுளை வணங்கி அனுதினமும் வழிபட்டு புலால் உண்ணாமல் இருப்பவனை ஏமாத்தி இறைச்சி உண்ண வச்சவன் இந்த பிறவியில வண்டி இழுக்கும் மாடாக ஜென்மம் எடுப்பான். அதே மாதிரி சந்நியாசம் அடைந்து வழி மாறி கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உடலை தவறான விடயங்கள்ல ஈடுபடுத்தியவனும் வண்டி இழுக்கும் மாடாக பிறப்பெடுத்திருப்பான். மரங்களும் உயிர்தான். அப்படிப்பட்ட மரங்களை பச்சை தன்மை இழக்காத செடி கொடிகளாய் படர்ந்திருக்கும் மரங்களை தீயினால கொளுத்தியவன் மின்மினி பூச்சா இந்த ஜென்மத்துல பிறப்பான். பிறருக்கு சொந்தமான பொருட்களை எப்பேற்பட்ட காரியத்தை வேணாலும் செஞ்சு அபகரிப்பவன் இந்த பிறவியில கிருமியாவும் புழுவாவும் பிறந்து நெளிவான். பிறக்கும் போதே ஊமையாக பிறக்கிறவன், பேச முடியாம திக்கிறவன் போன ஜென்மத்துல அதிகமான பொய்களை சொல்லி நரக தண்டனைய அனுபவிச்சவனை நாம தெரிஞ்சுக்கலாம். போதை பொருட்களையும் போதை பானங்களையும் கடந்த பிறவியில உட்கொண்டவன் புழுக்கள் நிலையும் பற்களோடு காட்சியளிப்பான். வாயில் என்னென்ன நோய்கள் வரக்கூடுமோ அது எல்லாமே வரும். ஒருத்தன் அவனோட முன் ஜென்மத்துல பிறருக்கு சொந்தமான தங்கத்தை திருடி இருந்தா அவனால நரகத்தை விட்டு வெளியே வரவே முடியாது. புழுக்கள் நெளியும் நரகத்தை ஜென்ம ஜென்மங்களா அவன் சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நரகத்தின் ஒரு வேலையாளியா அவன் நியமிக்கப்படுவான். முற்பிறவியில் குருவின் மனைவியை தீண்டியவன் இந்த பிறவியில யாருமே பார்க்க விரும்பாத ஒரு விகாரமான தோற்றத்தோட பிறப்பான். போன பிறவியில மனைவியை விட்டுட்டு வேறொருத்திய தீண்டியவன் இந்த பிறவியில தரித்திரம் தொற்றிய ஒரு மோசமானவனா பிறப்பெடுத்திருப்பான். கடந்த பிறவியில கஷ்டம்னு கேட்டு யாசகம், அதாவது பிச்சை கேட்டு வரவங்களை அவமானப்படுத்தி எதையும் கொடுக்காம துரத்துறவன் இந்த பிறவியில ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வறுமையில வாடி துன்பப்படுவான். கடவுளுக்கு பணி செய்பவன் பாவம் செஞ்சா அந்த பாவம் இந்த ஜென்மத்துல அவனுக்கு பொதி சுமக்கும் கழுதையோட பிறப்ப கொடுக்கும். காலையில எழுந்து குளிச்சு சூரிய நமஸ்காரம் செய்யாம கடவுள் வழிபாடு செய்யாம நேரடியா உணவை உட்கொள்பவர்கள் கருமையே தேகமா கொண்ட காக்கையா பிறப்பெடுப்பார்கள். பிறருக்கு அளிக்கப்பட்ட உணவை திருடி புசிப்பவன் இந்த ஜென்மத்துல வானரமா பிறப்பெடுத்து எங்கேயாச்சும் ஒரு காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பான். முன் ஜென்மத்துல மத்தவங்களை மிரட்டி பணம் பறிச்சு வயிற்று பொழப்ப நடத்தி வந்தவன் பூனையா பிறப்பெடுப்பான். வேத சாஸ்திரங்களை கற்றும் ஒழுக்கம் தவறிய மனிதர்கள் அழுகியதை உணவா கொள்ளும் பன்றிகளா இந்த ஜென்மத்துல பிறப்பெடுத்திருப்பாங்க. சுத்தமான நல்லவனின் மனைவியை அபகரித்து கூடியவன் பிசாசு ஜென்மத்தை எடுப்பான். போதிக்கும் குருவின் உமையாளின் மீது ஆசை கொண்டவன் இந்த பிறவியில ஓனானா பிறப்பெடுத்திருப்பான். போன பிறவியில ஜீவன்களுக்கு ஆதாரமாயிருக்கும் குளம், கிணறு, ஏரி இது எல்லாத்துலயும் மண்ணை போட்டு மூடியவன் வற்ற போகும் நீர்நிலைக்குள்ள மீனா பிறப்பெடுப்பான். கடமையை செய்யாம நீதிக்கும் நேர்மைக்கும் எதிரா செயல்படுபவன் கோட்டானாக பிறப்பெடுப்பான். வாசனை பொருட்களை திருடியவன் இந்த ஜென்மத்துல எப்பவும் நாற்றமடிக்கும் உடலோடையே திரிவான். மற்றவங்களுடைய செயல்பாடுகள்ல எப்பவுமே குறைகளை கூறி வந்தவன் இந்த ஜென்மத்துல பல்லியாவும் தவளையாவும் பிறப்பெடுத்திருப்பான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்காதவன் அட்டை பூச்சியா பிறப்பெடுத்திருப்பான். முற்பிறவியில அநியாயமா லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு தப்பான தீர்ப்பை கொடுக்கிறவங்க கொசுவாவும் ஈயாவும் மூட்டைப்பூச்சியாவும் பிறப்பெடுப்பாங்க. கோவில்கள்லையும் தேவாலயங்கள்லையும் பொய்யோ திருட்டோ இதுல எது பண்ணி இருந்தாலும் இந்த ஜென்மத்துல செவிட்டு மாடா பிறப்பளிக்கப்படும். Garuda, இப்படியா செய்யற பாவங்கள் நரக தண்டனைகளோடு மட்டுமே நின்னுடாது. அந்த ஜீவன் எடுக்க போற அடுத்தடுத்த பிறவியிலும் தொடரும். இந்த தருணத்துல கருடன் எதுவுமே பேசாம ஏதோ ஒரு யோசனையில ஆழ்ந்திருந்துச்சு. இத கவனிச்ச vishnu பகவான் கருடனோட அகத்தில் இருந்த குழப்பத்தை முகத்தின் வழியாவே தெரிஞ்சுக்கிறாரு. உடனே vishnu பகவான் கருடனை பார்த்து, Garuda, நீ யோசிக்கிற விஷயத்துக்கு ஒரே ஒரு பெயர் தான் இருக்கு. அந்த பெயர் தான் பிரேத ஜென்மம். உன் மனசுக்குள்ள இருக்கிற கேள்வி என்ன? இறந்த பிறகு சொர்க்கத்தையும் அடையாம நரகத்துக்கும் போகாம இந்த ரெண்டு இடத்தையும் தாண்டி பூமியில சில ஜீவன்கள் ஏன் ஆவியா அலையுது, இதுதானே அப்படின்னு vishnu பகவான் கேட்க கருடன் புன்னகைத்த முகத்தோட கண்களை சிமிட்டி ஆமாம்னு சொல்லுது. நல்லா கவனி Garuda, ஒரு ஜீவன் இறந்த பிறகு Yama னுடைய விதிகளைப்படி yamalogam சென்றடையணும். அப்படி செல்லாம ஒரு ஜீவன் வாயு சரீரத்தோட ஆவியா இந்த பூமியிலே வலம் வருதுன்னா அதுக்கு பெயர் தான் பிரேத ஜென்மம். இந்த பிரேத ஜென்மங்களால நரகத்துக்கும் போக முடியாது, பூமியிலும் நிம்மதியா இருக்க முடியாது. Yama னுடைய பாசக்கயிறிலிருந்து விலகி இந்த பிரேத ஜென்மங்கள் பசியோடும் தாகத்தோடும் அலைந்து திரியும். ஒரு ஜீவன் ஆவியா, அதாவது பிரேத ஜென்மத்தை அடையிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு காரணம், பூமியில வாழும் காலத்துல எல்லா பாவங்களையும் ஒரு மனிதன் செய்வானாயின் அவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். ஆவியா சுத்துற இந்த கொடூரமான ஜீவன்கள் தன்னுடைய சந்ததியினருக்கே துன்பங்களையும் நோய்களையும் உண்டாக்கும். பிரேத ஜென்மத்தை பத்தி இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, பல காலங்களுக்கு முன்னாடி மயான காட்டுக்குள்ள அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பிரேத ஜென்மத்தோட கதையே இருக்கு அப்படின்னு vishnu பகவான் சொல்ல கதையை கேட்க கருடன் ஆவலா தயாராச்சு. நாமளும் ஆவலா கொஞ்சம் காத்திருப்போம். vishnu பகவான் சொல்ல போற கருட புராணத்தில் எழுதப்பட்ட ஒரு மர்மமான ஆவியின் கதையை பத்தி தெரிஞ்சுக்க. Yes, we will be back in part 5.
இது கருட புராணத்தின் மர்மமான வரலாறு. ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது tamil factory. நன்றி.